என் அப்பா சங்கி கிடையாது-ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேச்சு. கண் கலங்கிய ரஜினி. என் அப்பா ரஜினிகாந்த சங்கின்னு சொல்லாதீங்க, ரொம்பவே கஷ்டமா இருக்கு என்று லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனரும் நடிகர் ரஜினிகாந்தின் மகளுமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசியுள்ளது சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. அண்மையில் அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொண்ட நிலையில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் நடந்த லால் சலாம் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், சங்கி என்று முத்திரை குத்தப்படும் அந்த வார்த்தை எனது மனதை ரொம்பவே உறுத்துகிறது. உங்களுக்கெல்லாம் தெளிவா புரியும்படி ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சங்கி இல்ல என்று சொல்லியுள்ளார். எங்க அப்பா சங்கியா இருந்திருந்தா லால் சலாம் படத்துல மொய்தீன் பாய் கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கோ சம்மதிச்சிருக்கவே மாட்டார். மதங்களை கடந்து மனிதர்களை மட்டுமே நேசிக்கக்கூடிய மனிதர் என்னுடைய அப்பா ரஜினிகாந்த் என்று ஐஸ்வர்யா உருக்கமாக பேசியுள்ளார். அயோத்தியில் சமீபத்தில் ராமர் கோயில் திறக்கப்பட்ட நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் முதலில் ராமரை தரிசித்த 150 பேரில் நானும் ஒருவன் என நினைக்கும் போது சந்தோஷமாக உள்ளது என்று கூறியிருந்தார். பாபர் மசூதி பிரச்சனை பெரிதாக வெடித்த நிலையில் அயோத்தியில் கட்டியுள்ள ராமர் கோயிலுக்கு சென்ற ரஜினிகாந்த் மீது கடுமையான விமர்சனங்கள் குவிந்தது குறிப்பிடத்தக்கது. ரஜினிகாந்த் பல போராட்டங்கள், தியாகங்களுக்கு பிறகு இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது என பேசிய நிலையில் அவரது பேச்சில் தனக்கு விமர்சனம் உண்டு என்று இயக்குனர் ப. ரஞ்சித் ப்ளூ ஸ்டார் இசை வெளியீட்டு விழாவில் பேசியதும் பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.